Hello viewers, welcome back to our channel. நான் உங்கள் vlogger hari. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்னாடியெல்லாம் குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ்லாம் நம்மளுக்கு அங்கே ஒரு ப்ராசஸ் நடக்குதுன்னா அதே இடத்துல நம்மள அன்றைக்கி ஒரு நாள் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு டெஸ்ட்டு எல்லாமே டெஸ்ட்லாம் முடிச்சுட்டு மரூரில் போய்ட்டு லைசன்ஸ் வாங்கிட்டு நம்ம வந்துடுவோம். வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் எல்லாமே முடிஞ்சிடும். ஆனால் இப்போது அந்த மாதிரி யாருக்கும் நடக்கிறதில்ல. எல்லாமே அந்த half an hour one hour டைமிங்லாம் okay. ஆனால் லைசன்ஸு கையில் கொடுக்குறதில்ல, எல்லாருக்கும் குவைத்து மொபைல் ஐடியில் தான் வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா குவைத்தோட நியூ ரூல்ஸ். அந்த நியூ ரூல்ஸில் வந்து லைசன்ஸ் யாருக்கும் இந்த ஹார்ட் காப்பியை கையில் கொடுக்குறது எல்லாருக்குமே குவைத் மொபைலில் வச்சு தான் எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட டிரைவிங் லைசன்ஸை நீங்கள் குவைத் மொபைலில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு hot copy வேணும் அப்படின்னா அதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. உங்களோட கவர்னேட்டில் உள்ள மரூர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மரூரில் தான் நீங்கள் முன்னாடியே ஏற்கனவே லைசன்ஸ் ப்ராசஸ் எல்லாமே அதில் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அந்த மரூருக்கு நீங்கள் போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு ஃபார்ம் வாங்கணும். இது போல் எனக்கு hot copy licence வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் ஒரு டென் கேடி பே பண்ணுறப்ப இருக்கும். அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு நீங்கள் டென் கேடி பே பண்ணிவிட்டு வித்தின் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இல்லை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் உங்களுக்கு hot copy licence உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். இந்த hot copy licence நம்மளுக்கு கட்டாயமாக அப்படின்னு கேட்டால் hot copy licence நம்மளுக்கு கட்டாயம் கிடையாது. இருந்தாலும் நம்மளுக்கு hot copy licence வச்சுருந்தா நம்ம ஊருக்கு போகிறதுக்கு திரும்பி வேறு கண்ட்ரிக்கெல்லாம் நம்ம போகிறதுக்குலாம் கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். ஏன்னா குவைத் மொபைல் ஐடி இங்கே இருக்கிற வரைக்கும் யூஸ் ஆகும். ஆனால் ஊருக்கு போயிட்டால் யூஸ் ஆகுமா யூஸ் ஆகாதா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பு வாய்ப்புகள் கம்மி தான். நம்ம ஒரு கண்ட்ரியில் இருக்கிற வரைக்கும் இந்த ஆப்புக்கு வந்து நிறைய ஆப்லாம் வந்து நிறைய யூஸ் ஆகும். அந்த கண்ட்ரி விட்டு போனதுக்கப்புறம் அந்த ஆப் வந்து திரும்பி டிஸ்கண்டினியூ ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் hot copy எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது விஷயம், நல்ல விஷயந்தான். இல்லை அதையும் தாண்டி எனக்கு ஊரில் போயிட்டா இல்லை அதையும் தாண்டி நெட் சென்டர்லையோ அந்த மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டால் அது வந்து உங்களுக்கு செல்லுபடி ஆகாது. ஏன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு குவைத்துக்கு வரீங்களா இல்லை ஒரு வேறு நாட்டுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிரைவிங் லைசன்ஸை hot copy ஒரிஜினல் கேட்பாங்க. ஸோ அதை வச்சு தான் எல்லாமே ஸ்கேன் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் hot copy licence கட்டாயமாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ இந்த ஹார்ட் காப்பியை ஒரு டென் கேடி கட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். மரூருக்கு போக போகிறீங்க, உங்கள் மரூருக்கு போயிட்டு நீங்கள் ஒரு ஃபார்ம் வாங்க போகிறீங்க. அந்த ஃபார்ம் வாங்கி ஃபில்அப் பண்ணிட்டு டென் கேடி பே பண்ணிட்டு வித்தின் ஒரு thirty to thirty to twenty minutes உட்காந்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் hot copy கிடச்சிரும். ஸோ இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே உள்ள அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்க. என்கிட்ட இன்ஸ்டாகிராம்லேயும் சரி டிக்டாக்லேயும் சரி கேட்குற ஒரே விஷயம் இந்த ஒரு இந்த விஷயம் தான். நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா பழைய ஆளுங்களே இப்போ நிறைய பேர் புதுசாக வந்து லை driving lisence எடுத்தவங்களுக்கு யாருக்கும் லைசன்ஸ் கையில் கொடுக்குறது எல்லாருக்குமே அந்த இதில் தான். அது இல்லாமல் இப்போது லைசன்ஸு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ இப்போ புதுசாக லைசன்ஸ் எடுக்கிறவங்களுக்குலாம் ரெண்டாயிரத்தி ஏதோ சம்திங் சொன்னாங்க. ஸோ இப்போ புதுசாக லைசன்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எல்லாருமே லைசன்ஸு அஞ்சு வருஷத்துக்கு வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் நான் என்னோடய லைசன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் நான் எடுத்தப்போ எனக்கு வந்து மூணு வருஷம் தான் வேலிடிட்டி இருக்குது. இப்போ டுவெண்ட்டி த்ரீயில் எடுத்தேன்னா எனக்கு டுவெண்ட்டி three four five six வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன் லைசன்ஸு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அதுக்கு மேலே இப்போ எடுக்கிறாங்களா லைசன்ஸு, அவங்களுக்குலாம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமே அந்த லைசன்ஸ் வந்து செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து என்ன டவுட் இருக்குன்னா, நீங்கள் இங்கே இருந்துட்டு ஊருக்கு போனால் லைசன்ஸு திரும்பி வேறு வேறு வேலைக்கு நீங்கள் வந்தால் அந்த லைசன்ஸ் வந்து செல்லுபடி ஆகுமா ஆகாதா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் ஒரு கஃபில் பேரில் இருக்கீங்க அப்படின்னா அந்த லைசன்ஸும் அந்த கஃபில் பேரில் தான் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த இந்த வீர இந்த ஊரை விட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த லைசன்ஸும் அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னா க கஃபில் உங்களோட அக்காமா கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா உங்களோட லைசன்ஸும் கேன்சல் ஆகிடும். அதனால் அந்த லை லைசன்ஸ் வந்து வேலிட்டாக இருக்காது. ஸோ நீங்கள் இன்னொரு நெக்ஸ்ட்டு நீங்கள் இன்னொரு வேலைக்கு நீங்கள் வரப்போ நீங்கள் புதுசாக லைசன்ஸ் எடுக்கணும், புதுசாக நீ டெஸ்ட் எழுதணும், புதுசாக எல்லாமே பண்ணணும். ஸோ அந்த கம்பெனியில் எதுவும் நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் எதுவும் வாஸ்ட்டாக எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அவங்களே உங்களோட லைசன்ஸ் பழைய காப்பி மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், அதை வச்சு அவங்களே லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால நீங்கள் எல்லாத்துக்குமே hot copy எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஸோ hot copy எடுத்து வச்சுக்கோங்க. பத்து கேடி தானே, பத்து கேடி எதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு அசால்ட்டாக இருந்துடாங்க. hot copy எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, நம்ம முன்னாடியே கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம கஃபேலே எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த பத்து கேடிங்கிறது நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா ஆயிடுச்சு. அந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுவா நம்ம கை காசை போட்டு எடுத்து கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஒரு சிக்கலான விஷயம். உங்களுக்கு கட்டாயமாக வேணும் அப்படின்னா மட்டும் இந்த ப்ராசஸை ட்ரை பண்ணி நீங்கள் வந்து உங்களோட லைசன்ஸை hot copy எடுத்தீங்க. அப்படி இல்லை எனக்கு தேவையில்லை, குவைத் மொபைல் ஐடியை வச்சு நான் ஓட்டிக்கிறப்ப அப்படின்னா அது உங்களோட விருப்பம். ஸோ இது லைசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா பெட்டராக இருக்கும். ஸோ வேறு என்னென்ன கருத்துக்கள் தேவை, ஒரு வேறு என்னென்ன க இது பண்ணணும், உங்களுக்கு வேறு என்னென்ன வீடியோஸ் போகணும் அப்படின்னு மறக்காமல் உங்களோட கருத்தை கமெண்ட்டில் தெரிவிங்க. அதுக்கான வீடியோ நெக்ஸ்ட் நான் போஸ்ட் பண்ணுறேன். குவைத்தில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்க. அப்போ நெக்ஸ்ட் அப்டேட் உங்களுக்கு வந்து சேரும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye bye.